Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா,
சாண்ட்ரா பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து இதை நோட் பண்ணீங்க, லைவ் பார்த்தீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அவங்க இந்த வாரம் ஃபுல்லாகவே அப்படியே என்னமோ அவங்க வந்து ஒரு கேமரா ஃபுல்லாக அவங்க பக்கமே இருக்கணுன்ற அந்த ஒரு இதுவில் இருக்காங்க, ஜோனில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் சரி திவ்யாவும் சரி ரெண்டு பேருமே அது மாதிரி பேசி வச்சுக்கிட்டு தான் அவங்க நடிக்கிறாங்களா இல்லை நிஜமாவே அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் திவ்யாவை சீன்றப்பெல்லாம் நடுவில் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சாண்ட்ரா உள்ளே வந்துடுறாங்க. சாண்ட்ராவை ஏதாவது ஹவுஸ்மேட்ஸ் கேள்வி கேட்குறப்பெல்லாம் இன்டைரக்டாக வந்து திவ்யா உள்ளே வந்துடுறாங்க. இன்றைக்கி பாருங்கள், சாண்ட்ராலாம் அந்த பாட்டு இதுல பார்த்தீங்கன்னா தோத்துருவாங்க, அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியல. பிக் பாஸ் தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. ஏன்னா வந்து உள்ளே வந்து அமித் எவ்வளோ நேரம் டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு, அதனால வந்து இவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. ஹவுஸ்மேட்ஸும் நிறைய ரொம்ப இன்னைக்கு ஆனால் ஓவராக தான் கொஞ்சம் இரிட்டேட் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா இவங்களை ஜெயிச்சிட்டாங்கன்னா மற்றவங்களுக்குலாம் இதுவாகிடும் இல்லையா, அதனால் அவங்க அவங்க அவங்களோட வழியில் பண்ணாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து Paru டீம் தான் வின் பண்ணிட்டாங்க. Paru டீம் வின் பண்ணதையும் திவ்யா முகம், அந்த அரோரா முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பொறாமையினோட உணர்வு இருந்தது. ப்ளஸ் வந்து கனி வந்து நல்ல வேலையாக நம்ம பாருவோட சைடில் இருந்ததுனால ரொம்ப ஜாலியாகவே இருந்தது அவங்களோட கோஆர்டினேஷன் பார்க்கும்போது. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க இல்லையா, பாட்டு பாடும்போது சாண்ட்ராவும் வினோத்தும் பாட்டு பாடுவாங்க. அப்போ வந்து மற்ற டீம்ஸ்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது விதமாக. அதில் வினோத் பாருங்கள் செம்மங்க, அவரோட கேப்டன்ஸையும் செம்ம. அவர் அங்கே உள்ளே வந்து ஹவுஸ்மேட்ஸ் பண்ணலன்னா கூட இவர் எடுத்து அந்த வேலைகளை பண்ணுறதும் சூப்பர். இந்த எவ்வளோ ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்கார் பாருங்க. இவங்க எவ்வளோ டிஸ்ட்ராக்ட் பண்ணாலும் அந்த மனுஷன் வந்து அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டு அவங்க மேலே எந்த கோபமும் காட்டலை. ஆனால் இந்த வன்மமாக இருக்கிற இந்த ட்ராமா பண்ணிட்டு இருக்கிற சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்க, கனியை வந்து தப்பாக ஒரு நினச்சிட்டாங்க. அதாவது அவங்க வந்து ரைம்ஸ் பாடுறாங்க, உடனே எப்படி நீ இது மாதிரி பாடுவீங்க, எனக்கு என் குழந்தைங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் பேசி அது ஒரு பெரிய ட்ராமாவாக கொண்டு வந்து கனி வந்து இன்டென்ஷனலாக வந்து அந்த பாட்டை பாடவே இல்லை. நிஜமாக நம்ம பார்க்குறோம், கனி ஒரு சில நேரத்தில் நம்ம திட்டிலாம் இருக்கிறோம், ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு. ஆனால் Paru கூட சேர்ந்த இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த கனியா இந்த கனி அப்படின்னு சொல்ல தோணுச்சு. அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பேர் சமாதானப்படுத்தினா கூட இது வெளியில் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும்ல, இவங்க இப்படி ஒரு அடையாளத்தை கொடுக்குறாங்களே அது எவ்வளோ இதுவாக இருக்குதுன்னு அவங்களுக்கு மனசே ஆறாமல் அங்கங்கே அழறதை பார்க்க முடியுது. உடனே தலையை கூப்பிட்டு அட்ரஸ் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் லிவிங் ஹாலில் கூப்பிடுங்க, அவங்க அது மாதிரி எப்படி என்னை பற்றி தப்பாக பேசுவாங்க, உங்களை சாரி சொல்ல சொல்லுங்கன்னுவாங்க. உடனே அவங்க உள்ளே வருவாங்க, நான் வரணுமா, சரி நான் வரேன். வினோத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு பயந்துட்டே தான் அந்த மனுஷன் போகிறாரு. போய் எப்படியே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. உள்ளே உட்கார வச்சு எல்லாருமே அழகாக அசம்பிள் ஆவாங்க. கரெக்டாக அவங்கள சாண்ட்ராவை கேட்குற நேரத்தில் கரெக்டாக பாருவும் அந்த நேரத்தில் வருவாங்க. ஏன்னா பாருவையும் இவங்க வந்து தப்பாக, நீ என்னடி நீ அம்மா அப்படின்லாம் பேசுகிற, அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த பாட்டு பாடி டிஸ்டர்ப் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ உடனே பாருல நான் அப்படிலாம் சொல்லலாமா, இப்போ எழுந்து வந்து அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க லிவிங் ஹாலில், நான் அப்படியெல்லாம் சொல்லலை, நீ என்னை தப்பாக நினச்சிட்ட, நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நான் எம்மாடி ஆத்தாடி அப்படி தான் பாடினேன், நீ வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்றத உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன், நான் அப்போ உனக்கும் சாரி சொல்லணுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க சாண்ட்ரா.
உடனே சாண்ட்ரா
எனக்கு அந்த சாரி கேம்லலாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு அது தேவையும் கிடையாது, ஆனால் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அது உனக்கு சொல்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே பாருங்க பாரு அவங்களுக்கு மட்டும் நியாயம் கிடைச்சா போதாது, இன்னொருத்தர் தவறே செய்யலை, கனி வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட கனி வந்து தவறு செய்யலை, அவங்க ஒரு பாடல் தான் பண்ணாங்க, அதை வந்து இவங்க தப்பா எடுத்துட்டு சாண்ட்ரா ஒரு என்ன சொல்றது ஒரு
எமோஷனல் கேம் ஆடுறது நல்லா இல்லை.
நல்லா இல்லாததுனால உடனே பாரு வந்து அவங்களுக்கு என்னவோ அதை பேசி அதை இது பண்ணி விடு ஃபர்ஸ்ட்டு, அவங்க அப்படியே தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நீ வந்து தப்பு பண்ணியிருந்தேன்னா அதுக்கு சாரி சொல்லிக்கோ அப்படின்றாங்க, அவங்க சாரி கேட்குறாங்கன்னா அது சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு இன்டைரக்டாக ஒரு இதையை போட்டுட்டு அவங்க போய் உட்காந்துட்டாங்க. ஆனால் சாண்ட்ரா வந்து அதை உணர்ந்து சாரி கேட்குற மாதிரியே இல்லை. கனிக்கு இன்னும் தான் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. உடனே அவங்க கோச்சிக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அவங்க உள்ளே போய் பெட்டில் உட்காந்துருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்குள்ளே ஒரு குழப்படி, இந்த Divya வந்து ஏதோ சுட்டுடுச்சு சொல்லிட்டு ஒரே கத்து கத்தவ. அவங்க எப்போ பார்த்தாலும் Divya வந்து இது மாதிரி ஒரு மாதிரி இந்த படம் ஒரு படம் வந்தது பாருங்க, அதில் கத்துவாங்க போல, அது மாதிரி ஒரு கத்து கத்துறாங்க. உடனே எல்லாருமே டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாங்க. ஒரு விஷயத்தை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி Divya இது மாதிரி வேலை பண்ணதுனால இவனுக்கு கோவம் வந்தது கம்ருதீனுக்கு, என்னது இது லூசு மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுறாரு. அது தப்பு, எல்லாருமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது திரும்ப திரும்ப Divya தான் ஏதாவது ஒன்று வந்து போன வாரமும் இதே மாதிரி தான் Divya பண்ணாங்க. இப்போ
திவ்யாவுக்கு வந்து தானாக சிந்திக்கவே தெரியாது. ஏன்னா இப்போ கூட அந்த சவுண்டு போட்டதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இது வந்து சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் அவள் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுதுங்க.
ஏன்னா சாண்ட்ராவும் திவ்யாவும் ஒரு சொல் யாருக்குமே தெரிவிச்சுக்காம ஒரு கேம் விளையாடுறாங்களோ அப்படி ஒரு ப்ளே பண்ணுறாங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் இதில் வந்து ஒரு ஏதோ ஒரு வார்த்தையை விட இன்னும் கம்ருதீனுக்கும் அவங்களுக்கும் முட்டிக்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை நடக்குது. இதை என்னன்றதை உங்களுக்கு லைவ்ல வந்து உங்களோட அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள்.
Thank you.
Thank you.